வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் வள்ளூர் கிராமம் தோப்புச்சிக்காடுன்ற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஃபாரஸ்ட் ஏரியா, ஏழு ஏக்கர் லேண்டு பட்டாலன் இருக்குது. போர் ஆழம் எட்நூறு அடி, எழுநூற்றம்பது அடியில் அஞ்சு H P A C Texmo டேரோ motor இறக்குறோம். மாட்டுப்பட்டி இருக்குங்க, ஃபுல்லாக மாடு எருமை. போர் பார்த்திங்கன்னா முன்னாடி தெரியுது, அந்த வேளாங்காடு இருக்குது பாருங்கள் செடி, அந்த செடிக்கு அடியில் இருக்குது போர். போரில் நானூற்றம்பது அடியில் தண்ணி வந்திருக்கு. மாட்டுப்பட்டி நாட்டு மாடு, ஆலம்பாடி மாடு, ஃபுல்லாக மாடு தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பாப்பாரப்பட்டி ஒரு மூணு கிலோமீட்டர். இங்கே வந்து பூதகுண்டு இருக்கும். நம்ம கடையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட், நடு ஃபாரஸ்ட் மலையில் நிற்கிறோம். ஹைட்டான இடத்துல வண்டி கொண்டு வரதுக்கே காலையில் ஒன்பது மணி ஆயிடுச்சு இங்கே வந்து ரீச் ஆகவே. கோழி, ஆடு, மாடு ஒருங்கிணைந்த பண்ணையம் பற்றி விவசாயமும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏக்கர் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. பட்டாவில் ரேட் வரையும் இருக்குது. இங்கே ஊரே இருந்திருக்கு அந்த காலத்தில். அதுக்கான தடயங்கள்லாம் நிறைய, உரல், கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டின அந்த பேஸ்மெண்ட்டு எல்லாமே அந்த காலத்தில் கல் கட்டடம். அந்த காலத்தில் ஊரை காலி பண்ணிட்டு போனதுனால இங்கே எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் அப்போ பட்டா வச்சுருந்தவங்க இப்போ சேல் பண்ணி இங்கே விவசாயம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யானை நிறையா வருங்க. அதனால் மாடி வந்து பார்த்திங்கன்னா சோலார் போகிறது போன மாதம் பார்த்துட்டு போனோம். கீழே யானை வந்தால் உடஞ்சிருன்னு சொல்லிட்டு அதுக்காக ரூம் செட்டெல்லாம் போட்டுட்டு மேலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடி மேலே ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு. ஆறு புள்ளி அஞ்சு டு ஏழு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. எட்நூறு எட்நூற்றி பத்து அடி போர்வெல். மொத்த ஒயர் லென்த்து ஆயிரத்தி முந்நூறு அடி, பைப்பும் ஆயிரத்தி முந்நூறு அடி தான் இங்கே இருந்தாங்க. அந்த மேலே மொட்டை மாடி மேலே இருக்குது. இங்கேருந்து நானூற்றம்பது அடி டிஸ்டன்ஸு. அந்த மாடி மேலே பத்து பேனல் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் அஞ்சு கொடுத்தாலும் ஓடும், பதினொன்று கொடுத்தாலும் ஓடும், பன்னெண்டு கொடுத்தாலும் சில பேர் வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கம்மியாக பண்ணுறான் அப்படிம்பாங்க. பேனல்ஸை கம்மி பண்ணாங்க அப்படின்னா தண்ணி வரும், ஆனால் ப்ரெஷர் வராது. இதுவே பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கம்மி, ஒன்பது டு பத்து ஆம்ஸில் ஓடணும். ஆனால் ஆறு புள்ளி அஞ்சு ஏழு அவ்வளோதான் போகுது. வெயில் ஃபுல்லாக கிளியராகவே இருந்தாலும் அவ்வளோதான் போயிட்டுருக்கு. ஏன்னா மேலே மொட்டை மாடியில் இடம் பத்தல டெஸ்டிங் வச்சுருக்கிறதுனால. என்ன ரீசன்னா வெயில் அதிகம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பராமீட்டர் லிஸ்ட்டில் செட்டிங் போட முடியாது. ஈவினிங் அஞ்சு மணி ஆறு மணி ஆகிடும் நமக்கு. அதனால் ஒரு ஒரு மணி நேரம் டெஸ்டிங் போட்டு சாப்பாட்டை முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா மற்றது எல்லாமே பராமீட்டர் லிஸ்ட்டில் செட்டிங் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் லைட் போட்டு வேலையை முடிச்சுப்போம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால. கம்ப்ரஸரில் ஓடிட்டு இருந்தது இப்போ கொஞ்ச நாளாக. எட்டு ஹெச்பி ஆயில் இன்ஜின் வச்சு கம்ப்ரஸரில் இங்கேருந்து தண்ணி போயிட்டு இருந்தது. மாட்டுப்பட்டிக்கு பைப் லைன் கனெக்ட் பண்ணி அங்கே எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ப்ரெஷர் கம்மியாக தான் வரும். என்ன ரீசன்னா ஆம் செட்டிங் கம்மியாக போயிட்டுருக்கு. ரெண்டாவது ஒயர் லாங்கு, ஆயிரத்தி முந்நூறு அடி ஒயர் லாங்கு. ஏன்னா இங்கே வச்சா யானை வருன்றதுனால மாடி மேலேயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க. நல்லாவே போயிட்டுருக்கு தண்ணி மீடியமான ப்ரெஷரில். சுற்றியும் ஃபாரஸ்ட் ஏரியா தான்.
ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம வயலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. தண்ணி எடுத்து விட்டாச்சு. ஆயிரத்தி முந்நூறு அடி டிஸ்டன்ஸ் உள்ளாவும் மேலேயும் சேர்ந்து ஒன்னே கால் டெலிவரி அங்கேயிருந்து மேலேங்க. மாடுங்களுக்கு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு. வந்து பேனல் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் வச்சுருக்கோம் சவுத்து மேலே. மதிய வெயிலுக்கு வந்து மாடு தண்ணி குடிக்க வந்துருச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படின்னு பார்ப்போம். ஆனால் ஃபிட் பண்ணால் நைட் ஆகிடும் நமக்கு. எல்லாமே வந்து டெஸ்டிங்கில் தான் இருக்குது. ஒன்னே கால் டெலிவரி ஒரு அடி தூரத்தில் ஊற்றிட்டுருக்கு. பன்னெண்டு பேனல் கொடுத்தா இன்னும் ப்ரெஷர் வரும். ஆறு புள்ளி மூணு ஆறு புள்ளி அஞ்சு அவ்வளோதான் போயிட்டுருக்கு. பேனல் இங்கே தான் வச்சு டெஸ்டிங் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். வயர் இப்போ எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. பத்து பேனலுக்கான இடம் மட்டுமே இங்கே கரெக்டாக இருந்தது. இப்போ ஸ்ட்ரக்சருக்கான ஆங்கிள் மேலே இருக்குது. அது இந்த பக்கம் ரெண்டு அடி, கிழக்கு ரெண்டு அடி, மேற்கு ரெண்டு அடி வெளியே இழுத்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா பன்னெண்டு பேனல் போட்டுடலாம். டைம் வந்து நாலு மணி ஆக போகுது. இப்போ தான் திரும்ப ஒர்க் ரீஸ்டார்ட் பண்ண போகிறோம். பயங்கரமான வெயில், ஆங்கிள் பயங்கர சூடு, கையே தொட முடியல. மாடுங்கள்லாம் ஈவினிங் திரும்ப மேய்ச்சலுக்கு கிளம்பிடுச்சு. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா விவசாயம் இப்போ அலரி செடி நடுறதுக்கு இப்போ நம்ம போட்டு விட்டோம் டெஸ்டிங்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து செடி நட்டுருக்காங்க. அலரி பூச்செடி சாமிக்கு வர பூ செடிங்க பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நட ஆரம்பிச்சிட்டாங்க. சொட்டு நீர் போடுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா தொட்டி போட்டு தொட்டியிலேருந்து பாசனம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. முன்னாடி சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்கெல்லாம் முன்னாடி இருக்குது. கோழி ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. காலையில் ஒன்பது மணி டைம். இப்போது நைட்டே முடிச்சிட்டோம். பதினொன்றரை மணி வரையும் முடிச்சாச்சு. லைட்னிங் அரெஸ்ட் மட்டும் பெண்டிங் வச்சுருந்தோம். இருபது அடி height lightning arrest. Lightning arrest மட்டும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிவிட்டு கெமிக்கல் எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. தண்ணி ஓடிட்டுருக்கு. அலரி செடி நட்டுக்கிட்டு இருக்காங்க. மோட்டார் ஏழு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு போயிட்டு பார்ப்போம். வயர் ஃபுல்லாகவே டேக் அடித்தாச்சு கம்ப்ளீட்டாக. மூணு அடி ஹைட்டில் ஃபிட் பண்ணியிருக்கோம். வாரி பேனல் தான். அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு வாட் ஒரு ஒரு பேனலும். பன்னெண்டு பேனல் சீரியல் கனெக்ஷன். நேற்று டெஸ்டிங் ஓட்டும்போது பத்து தான் வச்சிருந்தோம் இடம் இல்லாதனால. இப்போ வெளியே வந்து ரெண்டரை அடி வெளியே இழுத்து போட்டதுனால பன்னெண்டு பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. மோட்டார் அஞ்சு H P A C three phase தான். டெக்ஸ் மோட் ஏரோ மோட்டாரு. ஹெட்டு முப்பத்தாறு ஸ்டேஜ். வாட்டர் வந்து மேக்ஸிமம் ஆறாயிரம் லிட்டரு மணிக்கு. ஃப்ரீக்குவன்சி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு போகுது. ஒன்பது மணிக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸு. ஆம்ஸ் ரேட்டிங் ஏழு புள்ளி எட்டு போய்கிட்டு இருக்குது. அதிகபட்சம் ஒன்பது புள்ளி அஞ்சு பத்து வரைக்கும் போகும். பதினாறு ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். வயர் இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு அடி நீளத்துக்கு வயர் பைப் எல்லாமே போர் குழிக்குள்ளேருந்து முன்னாடி இருக்குது. லைட்னிங் அரெஸ்ட் இந்த பக்கம் போட்டிருக்கோம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி செடி நட்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி நேற்று எடுத்து விட்டோடனே ஃபுல்லாகவே செடி நட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் ஒன்பது மணிக்கு ஒரு ரெண்டு அடி தூரத்தில் போய் விழுந்துட்டுருக்கு. ஒன்னே கால் டெலிவரி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்பு கயிறு மட்டும் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி கம்ப்ரஸரில் இருந்த பைப்பு தான், புது பைப் போட்டு ரெண்டு மூணு மாதம் ஆச்சுன்னாங்க. நல்ல பைப் எயிட் கேஜி ஹெவியாக இருந்ததுனால அதை இறக்கி விட்டுரும். டெக்ஸ்மோ மோட்டாரு, அதுக்கான கேபிள், எக்ஸ்ட்ரா மெட்டீரியல், போர் முடி, clamp, N R V bend, solar panel structure, drive, labour, lightning எல்லாம் சேர்ந்து கம்ப்ளீட் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்து ஐநூறுரூவா வந்திருக்கு. மூணு லட்ச ரூபாய்க்கு ஐநூறுரூவா கம்மி. நம்ம சோலார் மட்டும் ஃபிட் பண்ணால் ரெண்டு இருபத்தஞ்சி டு ரெண்டு முப்பதில் பண்ணித்தரோம். மோட்ரு வயரு உங்களுக்கு அதிகமாகிடுச்சு, நாற்பது ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு வயரு, வயரில் அதிகமாகிடுச்சு. மற்ற செட்டப் எல்லாம் சேர்ந்து மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ரெண்டு தொண்ணூத்தொம்பது ஐநூறுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வாடகை எங்களுக்கு கம்மி. நம்ம கடையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர்னால வாடகை ஆயிரம் ரூபாயில முடிஞ்சு போச்சு. ரெண்டு முறை ரெண்டு சிங்கிள் போயிட்டு வந்தது. அதனால் சிம்பிளாக முடிச்சு கொடுத்தாச்சு. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஹெவியாக இருக்குது, பேனல் மேலே இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.